Pakistan வருமாறு மோடிக்கு அழைப்பு. இந்தியா தயங்கும் காரணங்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பல தசமங்களாக மோதல் நிலவி வருகிறது. இந்த மோதலை முடிவுக்கு கொண்டுவரவும் அண்டை நாட்டுடன் அமைதி ஏற்படுத்திக் கொள்ளவும் இந்தியா முயலும் போதெல்லாம் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதை Pakistan தனது வாடிக்கையாக வைத்துள்ளது. ஆனாலும் இதையெல்லாம் பொறுத்துக் கொண்டு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய், இடையில் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் ஆகியோர் ஒரு பக்கம் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தினர். வாஜ்பாய் இன்னும் ஒரு படி அதிகம் நம்பிக்கை வைத்து பாகிஸ்தானுடன் மீண்டும் ரயில் போக்குவரத்து, பஸ் போக்குவரத்து என ஆரம்பித்து கொண்டாடினார். ஆனால் எல்லாம் சில காலம்தான். பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டே காஷ்மீரில் சில்மிஷங்கள் செய்வது, எல்லை தாண்டிய பயங்கரவாதங்களை ஊக்குவிப்பது போன்றவற்றை நிறுத்தவில்லை. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மும்பையில் பயங்கரவாதிகள் ஏற்படுத்திய சம்பவங்கள் இடையில் உறவுகளுக்கு பலத்த சவால்களாய் மாறின. அடுத்து மோடி தலைமையிலான இந்திய அரசு ஒருபோதும் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று சொல்ல முடியாது. நவம்பர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் காட்மண்டுவில் நடைபெற்ற பதினெட்டாவது சார்க் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியும் Pakistan பிரதமர் நவாஸ் ஷெரீப்புக்கும் ஒருவருக்கொருவர் தழுவிக்கொண்டதும் கைகுலுக்கிக் கொண்டதும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளாக இருந்தன. அடுத்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் மோடி லாகூர் சென்றது அவரது நல்லெண்ணத்தை காட்டியது. இது Pakistan அரசாங்கத்துடன் உரையாடலை மீண்டும் தொடங்குவதற்கான அவரது விருப்பத்தை அடையாளம் காட்டியது. Pakistan முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப், இம்ரான்கான் ஆகியோர் இடையில் இந்தியாவுடன் உறவுகளை சகஜமாக்க விரும்பி பேசி வந்தனர். ஆனால் அங்குள்ள அரசியல் சூழ்நிலைகள், அரசாங்கம் மீது அழுத்தம் தரும் மதவாத பின்னணி மற்றும் சர்வாதிகாரமிக்க ராணுவம் காரணமாக பேச்சுவார்த்தைகள் சரிவர அமையவில்லை. மேலும் இதன் பின்னணியில் பாகிஸ்தானின் பலகீனத்தை பயன்படுத்திக் கொள்ளும் சில நாடுகளும் இருந்தன. இந்நிலையில் இந்தியாவுடன் நேரடியாக மோத துணிச்சல் இல்லாத Pakistan ராணுவமும் அந்நாட்டு உளவு அமைப்புகளும் வெளி சக்திகளின் உதவியுடன் மீண்டும் பயங்கரவாத இயக்கங்களை கொம்பு சீவிவிட்டு இந்தியாவுக்குள் அட்டகாசங்கள் மேற்கொண்டன. இதன் பின்னணியில் பன்னாட்டு ஆயுத சந்தை இருந்ததாகவும், இதன் பின்னணியில் Pakistan ராணுவ தலைவர்கள் மற்றும் சில அரசியல் மற்றும் மத குருமார்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் மோடி அரசாங்கம் ஆத்திரமடைந்தது. சென்ற இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாதிகள் முகாம்கள் மீது இந்திய ராணுவம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியது. நள்ளிரவில் நடந்த இந்த துல்லிய தாக்குதலில் ஏராளமான தீவிரவாதிகள் முகாம்கள் அழிக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள் உயிரிழந்தனர். அதேபோல இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காஷ்மீரில் புல்வாமாவில் பயங்கரவாதிகள் வெடிகுண்டுகள் வீசி நம் ராணுவத்தினர் நாற்பது பேரை கொன்றனர். இதற்கு பதிலடியாக நம் இந்திய விமானப்படையினர் பழிக்கு பழி வாங்கும் நோக்கத்தில் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு Pakistan பயங்கரவாத இயக்கமான ஜெய்ஷ் இ முகமது அமைப்பினர் தங்கியிருந்த இடத்தை குறிவைத்து மிக பயங்கரமான தாக்குதலை நடத்தினர். இருபத்தோரு நிமிடங்களில் ஆயிரம் கிலோ எடை கொண்ட வெடிகுண்டுகளை வீசி இந்த தாக்குதலை நடத்திவிட்டு பத்திரமாக நம் வீரர்கள் திரும்பினர். இதனால் அவமானமடைந்த Pakistan காஷ்மீரில் இந்திய அரசு சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை நீக்கியதும் இந்தியாவுடன் வர்த்தக உறவு உட்பட எல்லா உறவுகளையும் தானாகவே துண்டித்துக் கொண்டது. இதனால் இதுவரை இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் Pakistan இப்போது இந்தியாவுடன் நேரடி வர்த்தகம் செய்யாமல் பிற நாடுகள் வழியாக இந்திய பொருட்களை வாங்கி வருகிறது. இதனால் அந்நாட்டுக்கு அதிக செலவுகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் பொருளாதார கஷ்டங்களை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இந்தியாவுடனான வர்த்தக உறவுகளை Pakistan துண்டிக்க முடிவு செய்வதற்கு முன்பு அது ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பொருட்களை இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்தது. மேலும் இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பது நிதியாண்டில் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் Pakistan இன் ஏற்றுமதிகள் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக குறைந்தன. நான்கு ஆண்டுகளில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம் அந்நாட்டின் வர்த்தகம் வீழ்ச்சியடைந்தது. இப்போது இந்தியாவிலிருந்து முக்கிய பொருட்களை Pakistan துபாய் அல்லது சிங்கப்பூர் போன்ற மூன்றாம் நாட்டு துறைமுகங்கள் வழியாக பெற்று வருகிறது. அதேபோல இந்தியாவுக்கான பொருட்களை சுற்றுவழியில் ஏற்றுமதி செய்கிறது. இது பாகிஸ்தானிய வணிகங்களுக்கான செலவுகள் மற்றும் தளவாட செலவுகளை தேவையில்லாமல் அதிகரித்துள்ளதாக Pakistan நாட்டு வணிகர்கள் புலம்புகிறார்கள். மேலும் இந்தியாவுடன் முன்பு போல வர்த்தக உறவுகள் தொடங்கப்படாவிட்டால் Pakistan பொருளாதாரம் மேலும் சரிவை சந்திக்கும் என அங்குள்ள வர்த்தக தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் Pakistan இன்னமும் காஷ்மீர் பற்றி பேசுவதும் ஜம்மு பகுதியில் மீண்டும் பயங்கரவாதிகளை ஊடுருவும் பணிகளில் ஈடுபட்டு அமைதியை குலைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. சென்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது நிறைய விஷமத்தனங்களை செய்ய முயற்சித்தது. இப்போது மத்திய அரசு காஷ்மீரில் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ள நேரம் பார்த்து மீண்டும் சீண்டும் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் இப்போது புதிய வழிகளில் பயங்கரவாதிகள் ஊடுருவி உள்ளே வந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் சென்ற ஆகஸ்ட் முப்பது அன்று நமது வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் Pakistan உடனான இடைவிடாமல் பேச்சுவார்த்தை நடத்திய சகாப்தம் முடிந்துவிட்டது என்றும் காஷ்மீர் விவகாரம் சென்ற இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டே இந்திய அரசால் மிக சரியாக முடித்து வைக்கப்பட்டது என்றும் மீண்டும் இனி ஒருபோதும் முன்னூற்று எழுபது ஷரத்து ஒருபோதும் திரும்பி வராது என்றும் தெரிவித்தார். எனவே இனி Pakistan நம்முடன் பேச ஒன்றும் இல்லை, நாமும் அவர்களிடம் பேச ஒன்றும் இல்லை என்று தெரிவித்தார். அதே சமயம் காஷ்மீரில் Pakistan மீண்டும் ஏதாவது விஷமம் செய்ய நினைத்தால் பல மடங்கு பதிலடி திருப்பித் தர இந்தியா தயாராக உள்ளதாக கூறினார். இந்நிலையில் வருகிற அக்டோபர் மாதம் Pakistan தலைநகர் இஸ்லாமாபாத்தில் எஸ் சி ஓ எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் கவுன்சில் கூட்டத்தில் பங்கேற்க வருமாறு பிரதமர் நரேந்திர மோடிக்கு Pakistan அரசு அண்மையில் அழைப்பு விடுத்துள்ளது.
இந்த பின்னணியில் ஜெய்சங்கரின் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. ஏற்கனவே சென்ற இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமாவில் இந்திய பாதுகாப்பு படையினரின் கான்வாய் மீது Pakistan பயங்கரவாத குழுவான ஜெய்ஷ் இ முகமது நடத்திய இரண்டாயிரத்து பத்தொன்பது தாக்குதலை தொடர்ந்து பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒன்றாக செல்ல முடியாது என்று இந்தியா வலுவாக கூறியது. இதையடுத்து சார்க் உட்பட தெற்காசிய நாடுகளின் மன்றங்கள் உட்பட எந்த மட்டத்திலும் Pakistan உடன் இந்தியா தனது தூதுவர் முறையிலான உறவுகளை நிறுத்தி வைத்துள்ளது. சென்ற இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற சார்க் மாநாட்டில் பாதுகாப்பு காரணங்களுக்காக பிரதமர் மோடி பங்கேற்க மறுத்ததால் அதன் பிறகு சார்க் உச்சி மாநாடு எதுவும் நடைபெறவில்லை. இப்போது இந்தியா அல்லது Pakistan உக்கு டெல்லி அல்லது இஸ்லாமாபாத்தில் அதிகாரப்பூர்வ பிரதிநிதிகள் இல்லை. இந்த வெற்றிடமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான விரிசலை பிரதிபலிக்கிறது. இது இருதரப்பு உறவுகளில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியை எடுத்துக்காட்டுகிறது. இந்நிலையில் சென்ற ஆகஸ்ட் முப்பது அன்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பிரதமர் மோடிக்கு Pakistan அனுப்பிய அழைப்பை வெளியுறவு அமைச்சகம் உறுதிப்படுத்தியது. ஆனால் இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியது. என்றாலும் India Pakistan உறவில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் பிரதமர் மோடி இஸ்லாமாபாத்திற்கு செல்ல வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய இந்திய அரசியலமைப்பின் முன்னூற்று எழுபதாவது பிரிவை ரத்து செய்ததை Pakistan இன்னமும் வெறித்தனமாக எதிர்த்து வருகிறது. இது தொடர்பாக தற்போது அடங்கி கிடக்கும் காஷ்மீர் பிரிவினைவாதிகளை மீண்டும் தூண்டும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இதுதான் இந்தியாவின் வெறுப்புக்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் முன்பு காஷ்மீர் பிரச்சினையில் Pakistan உக்கு ஆதரவாக ஈரான், சவுதி அரேபியா, கத்தார், துருக்கி, மலேசியா மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகள் குரல் கொடுத்தன. இப்போது அந்த நிலைமை இல்லை. துருக்கியை தவிர மற்ற இஸ்லாமிய நாடுகள் காஷ்மீர் விவகாரத்தை பேசுவது இல்லை. சவுதி மற்றும் வளைகுடா நாடுகள் இப்போது காஷ்மீரில் பல்வேறு தொழில்களில் முதலீடு செய்ய முடிவு செய்துள்ளன. முன்பு இந்தியாவுக்கு எதிராக கொக்கரித்த மலேசியா, இந்தோனேஷியா கூட இப்போது பழைய சம்பவங்களை மறந்து இந்தியாவுடன் பல்வேறு துறைகளில் வளர்ச்சிக்கான கைகோர்த்து வருகின்றன. இந்தியா இப்போது பல்வேறு துறைகளிலும் முன்னேறி இன்று மேலை நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் உலகின் ஐந்தாவது பொருளாதார இடத்தை பிடித்துள்ளது. எனவே வளர்ச்சியை விரும்பும் நாடுகள் இப்போது இந்தியாவுடன் பகைத்துக் கொள்ள விரும்புவது இல்லை. துருக்கி கூட இப்போது பொருளாதார வளர்ச்சியை விரும்பி பிரிக்ஸ் அமைப்பில் சேர ஆர்வம் காட்டி வருகிறது. அதில் சேர்ந்து பயனடைய வேண்டுமென்றால் அதில் முக்கிய உறுப்பு நாடான இந்தியாவின் தயவு தேவை. எனவே இப்போது சில மாதங்களாக அது அடக்கி வாசித்து வருகிறது. இந்நிலையில் Pakistan இப்போது தனித்து விடப்பட்டு வருகிறது. அதே சமயம் Pakistan இல் இப்போது இந்தியா போன்ற ஜனநாயகம் மிக்க அரசியல் வேண்டும், இந்தியாவில் உள்ளது போல நல்ல மக்கள் செல்வாக்கு மிக்க மற்றும் திறமை மிக்க தலைவர்கள் வேண்டும், இந்தியா போல நம் முன்னேறுவது எப்போது என்கிற குரல்கள் ஒலிக்க தொடங்கிவிட்டன. இந்நிலையில் ஜெய்சங்கரின் எச்சரிக்கை பேச்சுகளும் பிரதமர் மோடியின் எஸ் சி ஓ மாநாட்டு பயணம் குறித்த தயக்கங்களும் Pakistan உக்கு ஒரு பாடங்களாகும் என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். அதே சமயம் காஷ்மீர் மீதான வெளி சக்திகளின் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாகாமல் இந்தியா தனது கொள்கைகளில் உறுதியாக உள்ளது என்ற தெளிவான செய்தியையும் இந்தியாவின் போக்குகள் காட்டுவதாக அவர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.